ஓம் சாந்தி. अब लगन की अग्नि को प्रज्वलित कर योग को ज्वाला रूप बनाओ. இப்போது ஈடுபாட்டின் அக்னியை தீவிரமாக்கி யோகத்தை ஜுவாலை ரூபமாக ஆக்குங்கள். ज्वाला स्वरूप याद के लिए मन और बुद्धि दोनों को एक तो पावरफुल ब्रेक चाहिए और मोड़ने की भी शक्ति चाहिए. ஜுவாலை சொரூப நினைவிற்காக மனம் மற்றும் புத்தி இரண்டிற்குமே ஒன்று சக்தி வாய்ந்த பிரேக் தேவைப்படுகிறது, மற்றொன்று வளைக்கக்கூடிய சக்தியும் தேவைப்படுகிறது. इससे बुद्धि की शक्ति व कोई भी एनर्जी वेस्ट ना होकर जमा होती जाएगी. இதன் மூலம் புத்தியின் சக்தி மற்றும் எந்த ஒரு எனர்ஜியும் வேஸ்ட் ஆகாமல் சேமிப்பாகிக் கொண்டே இருக்கும். जितनी जमा होगी उतना ही परखने की, निर्णय करने की शक्ति बढ़ेगी. எந்த அளவிற்கு சேமிப்பாகுமோ அந்த அளவிற்கு பகுத்தறியக்கூடிய மற்றும் முடிவெடுக்கக்கூடிய சக்தி அதிகரிக்கும். इसके लिए आप संकल्पों का बिस्तर बंद करते चलो, अर्थात समेटने की शक्ति धारण करो. எனவே எண்ணங்களின் படுக்கையை சுருட்டுங்கள், அதாவது விஸ்தாரத்தை சுருக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்துங்கள். ஓம் சாந்தி.